இந்த பாடலோட இன்ட்ரடக்ஷன் பார்ட்டில் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறது பழமொழி. ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் அதை மருந்து தின்னு சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதை விட ஒரு நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை வந்து காத்துக்கிறது அப்படிங்கிறது தான் அறிவுடைமை. நல்ல உணவு, உடல் தூய்மை, அப்புறம் உடற்பயிற்சி, இது மூணும் தான் ஒரு நல்ல உடல் நலத்துக்கு அடிப்படையாக வந்து இருக்கு. இதை விளக்குற பாடல் தான் இங்கே வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலோட ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். இந்த பாடலோட ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸாக பாருங்க. உடல்ல உறுதி இருக்கிறவங்க மட்டும்தான் உலகத்திலே ரொம்ப இன்பம் உடையவராக இருப்பாங்க. ஒரு நோயாளி இருக்காங்க அப்படின்னா, அதாவது உடம்பு சரியில்லாதவங்க இருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க இருக்கிற இடமும் கன்வீனியண்ட்டாகவே இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு எவ்வளோ காசு இருந்தாலும் அது ஒரு நல்ல வாழ்க்கையாக அமைஞ்சிடாது. உடம்புல வந்து துன்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நோயாளிக்கு அந்த நோய் கொடுக்குற துன்பம் அப்படிங்கிறது பெரிய துன்பமாக இருக்கும். எந்த மாதிரியான அவங்க இடத்துல ஒரு பெரிய மாட மாளிகையில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நல்ல பொருளும் நல்லா வந்து காசு நிறையா வச்சுருந்தாலும் ஒரு நோயாளிக்கு அது ஒரு இனிய வாழ்வாக இருக்காது. ரொம்ப கஷ்டத்தில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த நோய் அப்படிங்கிறது ரொம்ப துன்பத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்த ஸ்டான்ஸா, சுத்தம் எந்த இடத்துல தான் இருக்குதோ அந்த இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுகம் இருக்குது. அதாவது நோய் வராமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்ம சுத்தமாக இருக்கணும். சுத்தம் எங்கெல்லாம் இருக்கோ, எந்த இடத்துலலாம் சுத்தமாக இருக்கோ அங்கே எல்லாமே சுகம் இருக்குது. அந்த மாதிரி சுத்தத்தை தினமும் நம்ம கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா, நம்ம இருக்கிற இடத்தையும் சரி நம்மையும் சரி நம்ம தூய்மை பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸா பாருங்க, மூணாவது ஸ்டான்ஸா, யாரெல்லாம் காலையிலையும் மாலையிலையும் வாக்கிங் போயிட்டு வராங்களோ, அதாவது வாக்கிங் போயிட்டு நல்ல காற்று வாங்கிட்டு வராங்களோ, வாக்கிங்கோ இல்லை ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம், பண்ணிட்டு வராங்களோ, அவங்களோட காலை தொட்டு கும்பிட்டு காலன் வந்து ஓடி போவானா. காலன் அப்படிங்கிறது யமன். யமன் வந்து டக்குன்னு அவங்களோட உயிரை வந்து பறிச்சிட மாட்டான். அவங்களோட காலை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு போயிட்டு இருப்பானா. அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸா, ஃபோர்த்து ஸ்டான்ஸா பாருங்க, கூழை குடித்தாலும் குளிச்சுட்டு தான் குடிக்கணும். உடம்ப நம்ம தூய்மை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். வெறும் கூழ் தான் இருக்குது குடிக்கிறதுக்கு, அதை தான் நம்ம குடிக்க போகிறோம், அதுதான் நமக்கு சாப்பாடு தான் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் நம்ம குளிச்சுட்டு தான் குடிக்கணும். ஏழையாகவே இருந்தாலும் நைட்டில் நல்லா தூங்கணும். நம்ம ஏழை அப்படிங்கிறதுனால நம்ம கவலைகளை வச்சுக்கிட்டு நம்ம தூங்காமல் இருக்கக்கூடாது. நம்ம என்னதான் ஏழையாக இருந்தாலும் நைட்டில் நல்லா தூங்கணும். அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸாக பாருங்க, மட்டுக்குணவை உண்ணாமல், அதாவது அளவான சாப்பாடு சாப்பிடாம வாரி வாரி தின்னா, வயிறு முட்டை தின்னா என்ன ஆகிடும், நமக்கு செரிமான கோளாறு ஏற்பட்டு பாயில விழுந்துடுவோம். எதுக்குன்னா நோய்வாய்ப்பட்டு பாயில வந்து விழுவோம். செரிமான கோளாறு ஏற்பட்டு ஃபுட் பாய்சனிங் ஆயிடலாம். அந்த மாதிரி நிறையா பிரச்சனை வரலாம். அதனால அளவான சாப்பாடு சாப்பிட்ணும். வாரி வாரி நிறையா தின்னுட்டோம் அப்படின்னா, வயிறு முட்டை வெடிக்கிற அளவுக்கு தின்னுட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகிடும், செரிமான கோளாறு ஏற்பட்டு நம்ம நோய்வாய்ப்பட்டு பாயில விழுந்துடுவோம்.
நல்ல காற்றும், அதுக்கு அடுத்த ஸ்டான்ஸாக பாருங்க, நல்ல தூய்மையான காற்றும் நல்ல நீரும். அதுக்கு அடுத்தது சுண்ட பசித்த பின் அப்படின்னு ஒரு வரி வந்து கொடுத்துருப்பாங்க. சுண்ட பசித்த பின்னா நல்லா பசிச்சதுக்கு அப்புறம் தான் உணவையே நம்ம எடுக்கணும். நல்லா பசிச்சதுக்கு அப்புறம் உணவு எடுக்கும் போது அந்த உணவு அப்படியே செரிமானம் ஆகி அதோட சத்துக்கள் எல்லாமே வந்து ஒன்று விடாமல் உடம்புல வந்து சேர்ந்துரும். அதனால தான் சுண்ட பசித்த பின் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நல்லா பசி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். தூய்மையான காற்று, நல்ல நீர், அதுக்கு அடுத்தது சுண்ட பசித்த பின் உணவு. இது மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம், மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நோய் இருந்தது அப்படின்னா நம்மளை விட்டு ஓடி போயிடும். நமக்கு 100 வயசு தரும். நோய் நமக்கு ஏற்கனவே இருந்த நோயெல்லாம் ஓடி போயிடும், நமக்கு 100 வயசு தரும். அதுக்கு அடுத்தது லாஸ்ட் ஸ்டான்ஸாக பாருங்க. நம்ம அருமையான உடலோட நலம் எல்லாத்தையும் அடையறதுக்கான வழிகளை இங்கே வந்து சொல்லியிருக்கிறார் ஆசிரியர். இங்கே உள்ள இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்பும் நல்லா இருக்கும், நமக்கு எந்த ஒரு நோயும் வராது. நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம உடம்ப நம்ம காத்துக்கிற மாதிரி ஆயிடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இந்த உலகமே போற்றுறது மாதிரி நம்ம வாழ முடியும். இப்படி இந்த கவிதையை முடிச்சிருக்கிறாங்க. இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். இந்த பாடலோட நூல்வெளி பார்ப்போம். தேசிய விநாயகனாரை என்னன்னு சொல்லி போற்றுறாங்க அப்படின்னா கவிமணி, கவிமணி என போற்றப்படும் தேசிய விநாயகனார். தேசிய விநாயகனார் அப்படிங்கிறது அவரோட பெயர். அவரை என்னன்னு சொல்லி போற்றுறாங்க அப்படின்னா கவிமணி. இவர் குமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். கன்னியாகுமரியில் உள்ள தேரூர் அப்படிங்கிற ஊரில் தான் இவர் பிறந்திருக்கிறாரு. மொத்தம் 36 வருஷம் ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. இவர் மொத்தம் 36 வருஷம் ஆசிரியராக பணியாற்றியிருக்கிறார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், அதுக்கு அடுத்தது கதர் பிறந்த கதை, இந்த மாதிரி நிறைய கவிதை நூல்களையும் உமர் கையாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை, இந்த மாதிரியான கவிதை நூலையும் உமர் கையாம் பாடல்கள் அப்படிங்கிற மொழிபெயர்ப்பு நூலையும் இவர் வந்து படைத்துள்ளார். மலரும் மாலையும் என்னும் நூலிலிருந்து ஒரு பாடல் இங்கு தரப்பட்டுள்ளது. இங்கே கொடுத்துருக்கிற இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பாடமாக கொடுத்துருக்கிற பாடல் மலரும் மாலையும் அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த பாடலோட சொல்லும் பொருளும் பார்ப்போம். நித்தம் நித்தம் அதுக்கான அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாள்தோறும், மட்டு அப்படின்னா அளவு, சுண்ட அப்படிங்கிறது நன்கு, வையம் அப்படிங்கிறது உலகம், பேணுவையேல் அப்படின்னா பாதுகாத்தால், திட்டுமுட்டு தடுமாற்றம். இந்த பாடலோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்ப்போம். காந்தியடிகள் டேஸ் போற்ற வாழ்ந்தார். காந்தியடிகள் வையம் போற்ற வாழ்ந்தார். நலமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நலம் பிளஸ் எல்லாம்.
அடுத்த கொஸ்டின், இடம் பிளஸ் எங்கும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இடமெங்கும். இதோட இந்த செய்யுள் பகுதி வந்து முடியுது. So thank you friends, this is Vijay from Dhuruvam academy.